வயசுக்கு ஏற்ற மாதிரி பச்சோந்தி மாதிரி தன்னுடைய குணத்தை வந்து மாற்றிக்கொள்ளும் குணம் வந்து ஆண்களுக்கு கிடையாது அப்படின்றது ஒரு உளவியல் ரீதியாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதை பற்றின ஒரு கருத்து தான் இது. இது என்னுடைய சொந்த கருத்தெல்லாம் கிடையாது. இது வந்து ஆய்வு செய்து முடிவில் வந்த கருத்து தான். ஆனால் இதை நான் ஏற்றுக்கிறேன். ஆண்கள் எப்போதும் ஒரே குணத்தில் தான் இருப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. 18 வயசில் அழகான பெண்களை பிடிக்கிறது, அதாவது ஆண்களுக்கு. அதுக்கப்புறம் 25 வயசில் அழகான பெண்களை மட்டுமே பிடிக்கிறது ஆண்களுக்கு. அதுக்கப்புறம் 30 வயசில் அழகான பெண்களை மட்டுமே பிடிக்கிறது ஆண்களுக்கு. 40 வயசுலையும் அழகான பெண்களை மட்டுமே பிடிக்கிறது ஆண்களுக்கு. 50வது வயதிலும் அழகான பெண்களை மட்டுமே பிடிக்கிறது ஆண்களுக்கு. அதுக்கடுத்து 60 வயசுலையும் அழகான பெண்களை மட்டுமே பிடிக்கிறது ஆண்களுக்கு. ஸோ ஆண்கள் வந்து எப்பயுமே தன்னுடைய குணத்தை மாற்றிக்கவே மாட்டாங்க. இதான் உண்மை. நடக்க முடியாமல் 4 காலில் ஊர்ந்து செல்லும் 70-80 வயதிலும் கூட அழகான பெண்களை மட்டுமே பிடிக்கிறது ஆண்களுக்கு. இப்போ சொல்லுங்க, ஆண்களும் பெண்களும் சமமா? கிடையவே கிடையாது. இதுதான் உளவியலுடைய உண்மையான தத்துவம். ஏன்னு சொன்னால் 18 வயசில் பெண்களுக்கு அழகான ஆண்களை பிடிக்கிறது. 25 வயசில் அறிவியல், அதாவது அறிவில் முதிர்ந்த ஆண்களை பிடிக்கிறது. 30 வயசில் வாழ்வில் வெற்றி பெறும் ஆண்களை பிடிக்கிறது பெண்களுக்கு. அதுக்கப்புறம் 40 வயதில் திறமைகளை நிலைநாட்டிய ஆண்களை பிடிக்கிறது பெண்களுக்கு. அதுக்கடுத்து 50 வயதில் நேர்மையான ஆண்களை மட்டுமே பிடிக்கிறது பெண்களுக்கு. 60 வயதில் உதவும் குணம் கொண்ட ஆண்களை மட்டுமே பிடிக்கிறது பெண்களுக்கு. ஆனால் பெண்களை பொறுத்தவரை ஆண்களுக்கு பெண் சமம்னு சொல்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்னு ஒரு உளவியல் ரீதியான போடு போட்டிருக்காங்க. ஆனால் உண்மைதான், நானே ஒத்துக்கிறேன். ஆண்களுக்கு எப்பயுமே அழகான பெண்களை ரொம்ப பிடிக்கும். அந்த விஷயத்தை எப்பயுமே எந்த ஆணும் மாற்றிக்கிறதே கிடையாது. வெளிப்படையாக பார்க்கும்போது பசுந்தோல் போர்த்திய புலி மாதிரியே திரிவானுங்க. ஆனால் அவனுங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லுமே, இன்க்ளூடிங் you, நானும் என்னையும் சேர்த்தே தான் சொல்கிறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெண்களின் அழகு மேலே ஆண்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யும். அது எந்த ஜென்மத்துலேயும் மாறவே மாறாது. கட்டையில் போகிற வரைக்கும் மாறாது.